டௌரி கேட்குறாங்க. இப்போ அதனால நிறைய சூசைடாக நடக்குது. அவினாஷி இன்சிடென்ட், அதுக்கப்புறம் கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய சூசைட்லாம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?
ஃபஸ்ட்டு அந்த கட்டிட்டு வர ஹஸ்பண்ட் வந்து அந்த பொண்ணு வந்து நம்மளை நம்பி வந்திருக்காங்கங்கிற ஒரு உணர்வு அந்த ஹஸ்பண்டுக்கு இருந்தாவே பாதி பிரச்சனை வந்து நம்மளுக்கு சால்வ் ஆயிரும். ஏன்னா யாருமே அப்படி நினைக்கிறது இல்லை. வந்த பொண்ணை வந்து ஒரு அடிமையாக மட்டும்தான் யாராக இருந்தாலும் நினைக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் பெற்று வளர்த்து விட்றாங்க அப்படின்னு மட்டும்தான் நினைக்கிறாங்க. இதே அவங்க வீட்டு பொண்ணுக்கு ஒரு கஷ்டம்னு வந்தால் அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரும் எங்கெங்க இருந்தோ வருவாங்க. அதே மருமகளுக்கு கஷ்டங்கிறப்ப யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. ஃபஸ்ட்டு அந்த வீட்டில் இருக்கவங்க வந்துட்டு அவங்க வரப்போகிற பொண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க வீட்டு பொண்ணாக அவங்க யோசிச்சாவே இப்போ நாட்டில் இருக்க இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் வந்துட்டு பிரச்சனை முடிஞ்சிடும். சூசைடுங்கிற ஒரு இதே பேச்சே வராது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் அதை வீட்டில் கூட நீங்கள் சொல்ல வேண்டாம், உங்களுக்குள்ள ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள், எங்கேருந்து ப்ராப்ளம் ஆரம்பிக்குது, அதனால் நம்ம என்ன பண்ணால் என்ன சொல்யூஷன் கிடைக்கும், இந்த லைஃப் இல்லைன்னா நம்ம போய் இண்டிபெண்ட்டாக வாழ முடியுமா. எங்கே இருந்தாலும் இப்போ இருக்க ஜென்ரேஷன் எல்லாரும் படித்து ஒரு டிகிரியாவது அட்லீஸ்ட் இருக்காங்க. அதனால அவங்க எங்கே போனாலும் ஸ்டார்டிங்கே சேலரி 15 to 20K வரும். கிட்ஸே அவங்கள நம்பி இருந்தால் கூட அவங்க ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் சூசைட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அந்த கிட்ஸுக்காக அவங்க வாழணும்னு நினச்சாங்கன்னா யாருமே சூசைட் பண்ணிக்க மாட்டாங்க.
Tirupur Pattalam, இது நம்ம திருப்பூரின் அடையாளம்.